இன்னைக்கு நாம பார்க்க போற கதை விவாகரத்து பாகம்-2. வாங்க கதைக்குள்ள போலாம். அப்பாவிடம் எகத்தாளமாக பேசிவிட்டோம் என்ற திருப்தியில் தடதடவென்று மாடி ஏறி தன்னுடைய அறைக்குள் பிரவேசித்த வசுவின் மனதில் வீசிய புயல் மெல்ல மெல்ல அடங்கியது. இனி அவளுக்கும் கோபிக்கும் யாதொரு சம்பந்தமும் கிடையாது. என்றாவது ஒரு நாள் எங்கேயாவது தெருவிலோ பீச்சிலோ அவன் எதிர்பட்டால் கூட அவள் புன்னகை பூக்கவோ குட் மார்னிங் சொல்லவோ தேவையில்லை. கல்யாணமான நாளிலிருந்து இன்று வரை நடந்ததெல்லாம் ஒரு சரித்திரம், ஏன் ஒரு சகாப்தமே கூட. இந்த சரித்திரமும் சகாப்தமும் அவளுக்கு மெல்ல மெல்ல மறந்து போய்விடும். எல்லாமே ஒரு துர்சொப்பனம் போல மறைந்துவிடும். திடீரென்று போன் அலறியது. எடுத்தாள். ஒரு திகைப்புடன் கேட்டாள். ஒரு நடுக்கத்துடன் இதோ புறப்பட்டு விட்டேன் என்றாள். அவள் தடதடவென்று மாடிப்படிகளில் இறங்கி ஓடிய போது கூடத்தில் ராஜலட்சுமி இன்னும் பக்த விஜயத்திலிருந்து வெளியே வரவே இல்லை. சிவராமன் சோஃபாவில் உட்கார்ந்து ஏதோ ஒரு பத்திரிகையை புரட்டி கொண்டிருந்தார். வசு காரை நோக்கி ஓடினாள். அது 2 அடி நகர்ந்த பிறகுதான் இடது முன் சக்கரம் ஜீவனற்று போய் இருப்பதை உணர்ந்தாள். வக்கீல் வேதாராமன் வீட்டிலிருந்து திரும்பையில் எங்கேயோ ஒரு ஆணி ஏறி இருக்கிறது. அப்பாவின் காரை எடுக்கலாமா என்ற கேள்வி எழுந்த மறுகணமே அதை மறுத்தாள். அவரிடம் போய் சாவிக்காக நிற்க அவளுடைய ரோசம் மறுத்தது. டாக்ஸியை தேடிக்கொண்டு ஓடினாள். வசு தடதடவென்று இறங்கி வெளியே ஓடுவதைக் கண்ட சிவராமனுக்கு ஆச்சரியத்தை விட கோபமே மேலிட்டது. ராஜி என்றார். ராஜலட்சுமி காதில் விழுந்ததாகவே காட்டிக்கொள்ளவில்லை. ராஜி என்று அவர் இறைத்தார். இப்போது ராஜலட்சுமி ஏறிட்டு பார்த்தாள். பார்த்தாயா, வசு இப்பத்தான் வந்தா, மறுபடியும் எங்கேயோ போய்விட்டா. மணி 9:30. தடுத்து நிறுத்தியிருக்கலாமே. ராஜலட்சுமி பக்த விஜயத்தில் விட்ட பகுதியை தேடலானாள். ராஜி என்ற அவர் அவள் தம்மை பார்க்கிறாளா இல்லையா என்பதையும் கவனிக்காமல், இவள் போகிற போக்கு எனக்கு பிடிக்கவே இல்லை ராஜி. எல்லோருக்கும் பிடிக்கிறபடிதான் எல்லோரும் போகிறார்களா? என்ன சொல்ற நீ? அவள் என் வயிற்றில் பிறந்த பெண்ணானதுனால தைரியமும் துணிச்சலும் இருக்கு. அப்படின்னா எனக்கு இல்லைன்னு அர்த்தமா? சிவராமனுக்கு திகைப்பாக இருந்தது. சிவராமன், என்ன ராஜி, உன் பேச்சே இன்னைக்கு புதுசா இருக்கே. பேசாம இருந்து இருந்து உள்ளுக்குள்ள புழுங்கி புழுங்கி சாகிறத விட பேசி தீர்த்துட்டா மனசுக்கும் கொஞ்சம் சமாதானமா இருக்கும் போல இருக்கு. நான் என்ன கேட்டேன்? நம்ம பெண் வசுவின் போக்கை பார்த்தாயே என்றேன்.
நீங்க அவளுடைய போக்கை பார்த்தாயான்னு என்ன கேட்குறீங்க? இந்த வீட்டில் மற்றவங்க போகிற போக்க பார்த்தீங்களான்னு நான் யாரை கேட்குறதா? எனக்கு ஒன்றும் புரியல ராஜி. புரிஞ்சாலும் புரிஞ்சுதுன்னு சொல்லுவீங்களா? அவர் எழுந்து அவளிடம் வந்து நின்றார். சரி சரி, கண்டிப்பா உனக்கு ஏதோ ஆயிருக்கு. பொம்மநாட்டிகளுக்கு 40-45 வயசு ஆனாலே மனசு கொஞ்ச நாளுக்கு குதர்க்கமா ஓடுன்னு சொல்லுவாங்க. நீ எதையோ அசை போட்டுட்டு இருக்கன்னு நினைக்கிறேன். என்கிட்ட கூட சொல்ல மாட்டேங்கிற பாத்தியா? ராஜலட்சுமி துணிந்து விட்டாள். சொன்னா என்ன செய்வீங்க? கொஞ்சம் கண்ணீர் வடிப்பீங்க, அப்புறம் நெகிழிவீங்க, அப்புறம் பிஸ்னஸ் இருக்கு ரயில் ஏறணும் அப்படின்னு ரயில் ஏறுவீங்க. நீங்கள் ஏறுற ரயில் எங்கே போகுது, அந்த இடத்துல என்ன பிஸ்னஸ்னு எனக்கு தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா? ஒரு நிமிஷம் சிவராமன் சிலையாகி போனார். எந்த இடம், எந்த பிஸ்னஸ்? நீ கற்பனை பண்ணி எதையோ பேசிக்கிட்டு இருக்க. நான் பண்ணி வச்சிருக்கனா? கற்பனையாக இருந்தா என்னை விட அதிர்ஷ்டசாலி யாருமே இருக்க முடியாது. ராஜி, இன்று வர உனக்கும் எனக்கும் இடையில எந்த ஒரு ரகசியமும் கிடையாது. ஆனால் இப்போ நீ பேசுகிற பேச்சை பார்க்குற போது உன்கிட்ட இருந்து நான் எதையோ மறைச்சு வைக்கிறேன் அப்படின்னு நீ நினைக்கிற. நான் எதை உங்ககிட்ட இருந்து மறைத்து வைக்க முடியும்? ஏன் கேவலம் ஒரு வைர நெக்லஸை ஏன் அலமாரில் மறைச்சு வச்சீங்க? ஒரு கணம் சிவராமன் முகம் மாறிற்று. மறுவினாடி சமாளித்து கொண்டு கலகலவென்று சிரித்தார். மனசிலே, ஹோ, இவ்வளோதானா? நான் என்னமோன்னு நினைச்சேன். அப்பப்பா, இந்த பொம்மநாட்டிக சந்தேகம் ஒரு அணுவா ஆரம்பிச்சு ஒரு பேயா வெளியே வருது. ராஜி, இதை கேளு. இந்த வருஷம் உன் பர்த்டேக்கு அந்த நெக்லஸை வாங்கிட்டு வந்தேன். 14,000 ரூபா. அதில் மயில் பதக்கம் இருந்துச்சு. வீட்டுக்கு கொண்டு வர வழியில என் ஃப்ரெண்டு ஒருத்தர் வீட்டுக்கு போனேன். அவருக்கு வைரத்தை பார்க்க தெரியும். நெக்லஸ்ல 3 கல் சுகமில்லை அப்படின்னு சொன்னாரு. பச்சைக்கல்லுல மயில் பதக்கம் உன் நட்சத்திரத்துக்கு ஏத்தது இல்லைன்னு சொன்னாரு. அப்புறம் இன்னொன்று வாங்கிக்கலாம் அப்படின்னு இருந்தேன். புத்தகத்தை விட்டு கண்ணை எடுக்காம அவ குத்தலா கேட்டா, என்னுடைய நட்சத்திரத்துக்கு ஒத்து வராதா? அங்குலக்குறிச்சி அம்மாளுக்கு ஏத்ததா இருக்குதாக்கும்? மின்சாரத்தால் தாக்கப்பட்டவனைப் போல சிவராமன் துள்ளினார். என்ன பேத்துற? நான் இன்னைக்கு பேசுறது எல்லாமே உங்களுக்கு பேத்தலாத்தான் கேட்கும் இல்லையா? உங்க நெக்லஸ்க்கான பில்லை மறுநாளே கடையிலிருந்து ஒரு பையன் கொண்டு வந்தான். அதை தபாலில் அனுப்பும்படி நான் தான் சொன்னேன். அவர் மௌனம் சாதித்தார். இதுவும் பேத்தலா? அவள் கேட்ட தோரணை அவருக்கு கோபம் மூட்டிவிட்டது. ராஜி, மூடுவாயே. நீ என்ன வேவு பார்க்குற அளவுக்கு உயர்ந்துட்டில்ல? அந்த அங்கலக்குறிச்சி அம்மான்னு எகத்தாளமா பேசினியே, அவ யாருன்னு தெரியுமா?
அமிர்தம்மா தானே? பெயரை கரெக்டா சொல்லிட்ட. ஆனா அவ யாருன்னு தெரியுமா? தெரியும், ஆனா சொல்ல நான் கூசுது. ஏன் தெரியுமா? நான் உங்களுடைய தாலி கட்டிய பொண்டாட்டி, நல்லது பொல்லாதது எல்லாத்துக்குமே கூட இருக்க வேண்டியவ. உனக்கு இன்னும் என்னென்ன தெரியும்? இதுக்கு மேல தெரியறதுக்கு ஒன்றும் இல்லை. எல்லாம் உன் அண்ணன் ராஜாமணி உளறி கொட்டியது தான். அவர் உளறி இருந்தா தேவலை, நான் நம்பியே இருக்க மாட்டேன். ஏன் தெரியுமா? மனையில உட்கார்ந்த நாள்லேருந்து நான் உங்களை ஒரு ராமனா தான் நினச்சி வணங்குறேன். ஆனால் நான் நினச்ச ராமர் நீங்கள் இல்லைன்னு எனக்கு தெளிவாயிடுச்சு. கேவலம் ஒரு நெக்லஸை வச்சுக்கிட்டு நீயே ஒரு ஆரம்ப முடிவு என்று எல்லாம் கோலம் போட்டு பார்க்காத. நான் நேர வந்து அங்கலக்குறிச்சியில் அவ வீட்டில் பார்த்தாயிற்று. அவ தொடரலை. அவருடைய ரத்தம் கொதிச்சுது. பூனை மாதிரி இருந்து கொண்டு என்னென்ன துப்பெல்லாம் துலக்கியிருக்க. அப்புறம் இங்கே வீட்டில் பூஜை தீர்த்தன்னு வேஷம் வேற போடுற. ஆமாம், நான் போட்ட வேஷம் யாரையும் பாதிக்கல. நான் வேஷம் போட்டு உங்களை ஏமாத்தலை. நான் செய்கிற பூஜை என்ன ஒரு நாள் இல்லாவிட்டாலும் ஒரு நாள் காப்பாற்றணும் தான் அழுதுட்டு இருந்தேன். ஆனால் நீங்கள் போட்டு கொண்டிருக்கிற வேஷம் ச்சே. ஆல்ரைட், நான் இதுவரையில் வேஷம் போட்டேன். ஆனால் இனிமே அதுக்கு அவசியம் இல்லை, களைச்சி விடுறேன். நீ மனையில் உட்கார்வதற்கு முன்னாலேயே அந்த அமிர்தம் மனையில் உட்கார்ந்துருக்கணும். அதுக்கு ஊரே எதிர்த்துது. அதிகாரம் மட்டும் இருந்திருந்தா அமிர்தத்தை நாட்டை விட்டே துரத்தியிருப்பாங்க. ஏன் உன் அண்ணன் தான் அவ மண்டையில கடைசி அடி அடித்தான். பணத்தால் எதையும் தீர்த்திடலாம் அப்படின்னு என்கிட்ட இருந்து 10,000 வாங்கி அமிர்தம்மாவோட அப்பாவிடம் கொடுத்தான். அவருக்கு மூச்சு வாங்கியது. என் அண்ணன் கொடுத்த அடியோட கதை முடியலையே என்றாள் அவள். நான் முடிய விடலை. சமூகம் அவளை என்னுடைய மனைவியா பார்க்க தடை போட்டுச்சு. ஆனா அவ என்னுடைய தாலி கட்டாத மனைவியாக வாழ்வதை லட்சியமாக கொண்டேன். அப்புறம் எனக்கும் பணமும் காசும் குவிந்த போது என்னை தியாகின்னு கூட வாழ்த்தினாங்க. கட்டின பொண்டாட்டிய பிணமா மதிச்சு அதுக்கு சந்தனம் பூசி அலங்காரம் செஞ்சு விட்டு கட்டாத ஒருத்திக்கு வாழ்வு கொடுக்கறதுக்கு பெயரு தியாகன்னா நீங்க பெரிய தியாகிதான். இவ்வளவுக்கும் அவ என்னை மறந்து போயிருந்தா நான் உன்னோட சந்தோஷமா வாழணும்னு வாயார வாழ்த்தினா. என்றென்றைக்கும் கல்யாணமே செஞ்சுக்க மாட்டேன் அப்படின்னு கூட சபதம் எடுத்தா. அதை காப்பாத்ததான் நீங்க சமய சஞ்சீவியா வாழ்ந்தீர்களா? சிவராமனால் பொறுக்க முடியவில்லை. ஆல்ரைட் ஆல்ரைட், இதுதான் என் கதை. இனிமே நீ என்ன வேணாலும் செஞ்சுக்கோ. இப்போ என் நெஞ்சிலிருந்த ஒரு பாரம் இறங்கி விட்டது. உன்னை ஏமாத்தி கொண்டு இருக்கேன் அப்படிங்கிற நெஞ்சுறுத்தலும் இருக்காது. இனிமே நான் என்ன செய்ய முடியும்? வசு த ஹஸ்பண்டை டிராப் பண்ண போறதா சொன்னா நீயும் உன் பெண் வழியிலேயே செல்லலாம். நான் குறுக்க நிற்க மாட்டேன். போவேன். ஆனா என் வயசு, அவளுடைய யுகமும் என்னுடைய யுகமும் ஒன்னா? பாம்பை மிதிக்கிற வயசுல அவ இருக்கா. புழுவை மிதிக்கவும் பயப்படுற நிலையில நான் இருக்கேன். சொத்து சுகம் வேண்டாம், புருஷனுடைய அன்புதான் வேணும் எனக்கு. அப்போ இது இல்லைன்னு தீர்மானம் ஆயிடுச்சு. அதனால என்ன செய்ய போற? இந்த வீட்டில் நீங்க மட்டும், நீ மட்டும் இருந்துக்கோ. வக்கீலை கொண்டு நாம நமக்குள்ள எல்லாவற்றையும் பிரிச்சு கொள்ளுவோம்.
பிரிக்க முடியாதுன்னு ஒன்று இருக்கே, தாம்பத்தியத்தை பிரிக்க வேதங்களில் கூட இடமில்லை. இனிமே நான் வாழா வெட்டியாக இருக்கிறங்கிறது நம்ம ரெண்டு பேருக்கும் தெரிஞ்ச ஒரு ரகசியமாக இருக்கட்டும். சிவராமன் அயர்ந்து போனார். ராஜலட்சுமி தொடர்ந்தாள். இப்போ நடந்ததெல்லாம் நம்முடைய நாடகத்தோட கடைசி காட்சி. அதை நாளைக்கே நம்ம மறந்து விட வேணும். நான் பூஜை செய்வேன், நீங்கள் இருக்கணும். நான் தீர்த்தம் தருவேன், தலை குனிஞ்சு வாங்கிக்கணும். தயவு செய்து ஒத்துழைக்கணும். வசுவுக்கும் மற்றவங்களுக்கும் நம்ம லட்சிய தம்பதின்னு எடை போடுறாங்க. அந்த எடை அதிகம் குறைவு வராமல் பார்த்து கொள்ளுங்க.